Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மீண்டும் விஜயை வளைத்து பிடித்திருக்கக்கூடிய சிபிஐ. இந்த விசாரணை ஒரு தடவை கூப்பிட்டு விசாரணை, 7 மணி நேரம் கூப்பிட்டு விசாரணை, இதெல்லாம் ஒரு தடவை முடிகிற மாதிரி இல்ல, திரும்பவும் விசாரணை செய்வோம் அப்படின்னு சொல்லி விஜய விடுற மாதிரி இல்லை சிபிஐ. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அண்ணன் எச்.ராஜா திருப்பரங்குன்றம் தர்கா மேல ஏறுவேன், தர்கா மேல கொடி ஏத்துறாங்க, கொடியை நான் புடுங்கி தீர்வேனா இல்லையா அப்படின்னு சொல்லி மேலே ஏறினாரு. ஆனா மண்டையிலே பத்தி கீழே போலீஸ் அனுப்பி விட்டுட்டாங்க. இப்படி பரபரப்பான சம்பவங்கள் இன்னைக்கு நடந்திருக்குது. இதுல விஜயோட சம்பவம் தான். எங்க அண்ணா விஜய் வந்து சிபிஐயோட விசாரணைக்கு போறாரு, சிபிஐயே எங்க அண்ணா கதற விட போறாரு அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. கடைசியில பார்த்தா சிபிஐ ஒரு 6 மணி நேரம் விசாரணை நடத்தினாங்க. விஜய் காலைல 8:30 மணிக்கு இங்கிருந்து கிளம்புனாரு, 11:30 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டாரு. இந்த மாதிரி சிபிஐ, பாஜக இது மாதிரியான விஷயங்களா இருந்தா டைமிங் பங்க்சுவாலிட்டி நம்ம ஆள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். ஏப்பா இந்த மாதிரி நீ நேரத்துக்கு அங்கே போயிருந்தா கரூர்ல ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க போகுது? போயிட்டாரு, 11 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டாரு. கிட்டத்தட்ட 6லேருந்து 7 மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் சிபிஐ அந்த இடத்துல கேட்டிருக்கிறாங்க. இதுல கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே குறுக்கு விசாரணை சார்ந்த கேள்விகள் தான். ஏன் அப்படின்னா, இப்போ இந்த கேஸ் செப்டம்பர்ல அங்க கரூர்ல ஏற்பட்ட சம்பவம் நடக்குது. அக்டோபர்ல சிபிஐ கைக்கு இந்த கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணப்படுது. அப்ப சிபிஐ அக்டோபர்ல கேஸை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுக்கப்பட்டு அதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், அப்புறம் தமிழ்நாடு காவல்துறை தரப்புல எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க கிட்டலாம் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்களோ அந்த கேள்வியிலிருந்து சில குறுக்கு விசாரணைகள் கேள்வி இப்படியெல்லாம் விஜய் தரப்புல கேட்கப்பட்டது. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல விஜயோட பேரே இல்லை. அதுதான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி எஸ்ஐடி கமிஷனோட விஷயமா இருக்கட்டும், அதுக்கடுத்து சிபிஐ கையில எடுத்த விஷயமா இருக்கட்டும், சிபிஐ எஃப்ஐஆர்ல கூட விஜயோடைய பேர் இந்த இடத்துல இல்லை. ஆனாலும் விஜயை வந்து இந்த இடத்துல ஒரு விசாரணைக்காக அழைச்சிருக்கிறாங்க. அழைச்சி கடுமையான கேள்விகள், குறுக்கு விசாரணை சம்பந்தமான கேள்விகள், அவங்க பதில் சொன்ன விஷயங்கள்ல இருந்து இந்த ஒரு கேள்விகள், இப்படி பல தரப்பட்ட கேள்விகள் கேட்கும் போதும் திணறி போய் தான் மனுஷன் வந்திருக்கிறாப்ல. சரி, இவ்வளவு கேள்விகள் கேட்கப்பட்டாச்சு, இதோட விட்டுருவாங்களா அப்படின்னா இதோட விடுற மாதிரிலாம் இல்லை, திரும்பவும் இன்னொரு நாள் விசாரிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவங்களெல்லாம் 3 நாளைக்கு மேலே சிபிஐ விசாரிச்சிருக்கிறாங்க. அப்ப விஜயையும் இன்னொரு நாள் விசாரிக்கணும், 7 மணி விசாரணை எல்லாம் பத்தாது அப்படிங்கிற அப்புறம், சரிங்க ஐயா நீங்க சொன்னா வந்துடுறதான், ஆனா நான் பொங்கல்லாம் வர இருக்கு, பொங்கல்லாம் கட்சி ஆஃபீஸ்ல ஏற்கனவே கரூர்ல அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தோடனே மறுநாள் நாங்கள் ஆயுத பூஜைலாம் செலிப்ரேட்லாம் பண்ணோம், இப்போ பொங்கல் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணலன்னா நல்லா இருக்குமா, அதனால பொங்கல் பண்டிகை மட்டும் போய் கொண்டாடிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷன், ஒரு அனுமதி கேட்டுட்டு விஜய் இப்போ வந்திருக்கிறாரு. அங்க விஜய் கிட்ட பல முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எதனால தாமதமா வந்தீங்க? ஏன்னா இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது காரணமே நடிகர் விஜய் எங்க தாமதமா வந்ததா அதுக்கு ஒரு முக்கிய காரணமே. எதனால தாமதமா வந்தீங்க? இப்போ பதில் சொல்றியா? இதை ஒழுங்கா நீ எஸ்ஐடி கமிஷன்லேயே சொல்லியிருக்கலாம்ல.
எஸ்ஐடி கமிஷன் ஒரு நேர்மையான விசாரணை அங்க நடந்துட்டு இருந்துச்சு. அங்க அஜய் ரஸ்தோகி ரொம்ப அழகா நேர்மையா விசாரிச்சுட்டு இருந்தாரு. அங்க சொல்லியிருந்தாலும் இந்த பதில் தான் சொல்ல போறீங்க. இல்ல இல்ல நாங்க சிபிஐல தான் சொல்லுவோம் அப்படின்னு போன சிபிஐ அதான் கேட்கறாங்க. அங்க என்ன நடந்தது அதானே கேள்வியை கேட்க போறாங்க. அந்த கேள்வி போய் கேட்டு ஏன் முத விஜய் லேட்டா வந்திருந்தாரு அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கப்புறமா அந்த கூட்டத்துல இப்பேற்பட்ட அசம்பாவிதம் அங்க ஏற்படும் போது ஒரு குழந்தை காணா போச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க இல்லையா? ஒரு குழந்தை காணா போச்சு, குழந்தை காணா போச்சுன்னு சொல்லி இவங்களுடைய வண்டியில இருந்து அந்த அறிவிப்பை செஞ்சாங்க. அப்போ ஒரு குழந்தை காணா போச்சுன்னு சொன்னீங்க, நீங்க தான் அறிவிப்பும் செஞ்சீங்க. அதுக்கடுத்து ஏன் நிறுத்தல? அங்க ஒரு அசம்பாவித சூழல் ஏற்படுது தெரியுது, ஏன் நிறுத்தல? ஏன் தொடர்ந்து அங்க பேச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். அதுக்கடுத்து கூட்டத்துல பல அசம்பாவித செயல்கள், மக்கள் மயக்கம் போட்டு விழுறாங்க, நீங்க தான் தண்ணி பாட்டில தூக்கி போடுறீங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே ஏன் திரும்ப தொடர்ந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க? சரி, உங்களை பார்க்க வந்த மக்கள் தானே இங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, இவ்வளவு நடந்தோம் அவங்கள விட்டுட்டு ஏன் அவங்க தெரிச்சு ஓடுனீங்க? இது மாதிரியான பல்வேறு வகையான கேள்விகள். அதான் கிட்டத்தட்ட ஓவரால் 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் அந்த இடத்துல விஜய் கிட்ட கேட்கப்பட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் போது இப்போ உளவுத்துறை தரப்புல இருந்து வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, விஜய் வந்து இல்ல இல்ல இதுக்கெல்லாம் தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி மொத்த பில்லையும் தூக்கி தமிழக அரசு மேல போடுறதுக்கான ஒரு முயற்சியுமே செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு சரியான முறையில கொடுக்கல, இவ்வளவு கூட்டத்துக்கு ஏற்ற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, போக்குவரத்து நெறிமுறைகள் அவங்க சரியா எங்களுக்கு கட்டுப்படுத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் கொண்டு போயிட்டு போலீஸ் தரப்புலையும் தமிழ்நாடு அரசு பேர்லயும் அந்த எல்லா பழியும் தூக்கி போடுறதுக்கான வேலையை பார்க்குறாரு. எப்போ போலீஸ் உனக்கு அனுமதியா கொடுக்கல, போலீஸ் நீ இடம் கேட்ட அதுக்கான முறையான அனுமதி கொடுத்தாங்க, நீ ஆத்து பக்கத்துல இடம் கேட்ட உனக்கு எங்க ஆகமான இடமோ நேர்மையான இடத்த கொடுத்தாங்க, நீ 10,000 பேர் வருவன 15,000 பேருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. வழக்கமா 2 பேருக்கு ஒரு போலீஸ் போடுற இடத்த வழக்கமா 20 பேருக்கு ஒரு போலீஸ் போடுற இடத்துல இங்க 5 பேருக்கு ஒரு போலீஸை போட்டு கொடுத்தாங்க. இவ்வளவும் எல்லா ஏற்பாடும் செஞ்சு அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் போது போலீஸே அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ஆம்புலன்ஸ்ல கூட்டு போய் இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்கும் போது தனியார் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அந்த தனியார் ஹாஸ்பிட்டல் பில்லையும் கவர்மெண்ட் கட்டியிருக்கும் போது இப்போ தமிழக அரசு தான் காரணம் அப்படின்னா, அப்போ முழு வன்மம் அந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய திமுக மேல வன்மம், திமுகவுடைய வாக்குகள் அழிக்கணும் அப்படிங்கிறதான் விஜயோட அரசியல தெளிவுபடுறது. ஏன்னா இப்பவும் இந்த அளவுக்கு பாஜக விஜயை போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க. ஏன்னா இந்த கரூருடைய சம்பவம் நடக்கும்போது விஜய்க்கு முழு ஆதரவு, விஜய் தரப்புல இருந்து பேசுனது பாஜக மட்டும்தான். விஜய்க்காக அவங்களே வக்கீல் ஏற்பாடு செய்யறாங்க, விஜய்க்காக அவங்களே வழக்கு தொடுக்குறாங்க, விஜய்க்கு சாதகமான சிபிஐ தீர்ப்பு கிடைக்குது, எல்லாமே உங்களுக்கு தரும்போது அன்னைக்கு ஆரம்பத்துல எல்லா விஜய் கட்சியில எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க. பாஜக சேர்ந்தவங்க எல்லாம் டிவி விவாதத்துல கூட விஜய்க்காக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் தரப்புல இருந்து இன்னும் ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்காமல இருக்குதே, நம்ம கூட்டணி பக்கம் வரவே மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்கு இல்லையா? அதனால இன்னும் கூடுதலான ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஷர் தான் சிபிஐ மூலியமா வந்து எஃப்ஐஆர்ல விஜயோட பேரே இல்லைனாலும் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகணும், அதுக்கு ஒரு சம்மன் கொடுக்கப்படுது. திரும்ப ஒரு விசாரணை 7 மணி நேரம் நடந்தது பத்தாது, திரும்ப மறு விசாரணைக்கு வரணும். அவருடைய படத்துக்கு பல வகையான கட்டுப்பாடுகள் போட்டு சென்சாருக்கு ஒதுக்கப்படுது. சென்சார் மேல்முறையீடு செய்யக்கூடிய அளவுக்கு படம் இத்தனைக்கும் மொக்கப்படாது, பகவந்த் கேசரின்ற ஒரு மொக்க படம், அந்த படத்துக்கே சென்சார் போர்டு அனுமதி தர முடியாம இந்த அளவுக்கு இழுத்தடிப்பு. அப்போ எந்த வழியிலையாவது விஜயை கட்டுப்படுத்தி நம்ம கண்ட்ரோலை கொண்டு வரணும்னு சொல்லி இவ்வளவு டார்ச்சர் கொடுக்குறாங்க, இவ்வளவு ஜனநாயக அத்துமீறல் நடக்குது. நீ ஜனநாயகம்னு ஒரு படம் எடுக்கிறல, அந்த ஜனநாயகத்துக்கு வாய் திறந்து பேச வேணாம். இப்போ இவ்வளவு பாதிக்கப்பட்டு நீ சொந்தமா பாதிக்கப்பட்டு கூட அந்த இடத்துல பாஜக அந்த 3 எழுத்து உன் வாயில இருந்து வராது. ஆனா அங்க போய் தமிழக அரசு இப்படி பண்ணிச்சு, தமிழக அரசு இப்படி பண்ணிச்சுன்னா என்ன பேச்சு இதெல்லாம்? சரி, விஜய் ஒரு பக்கம் இது மாதிரியான சிபிஐ விசாரணையில சிக்கிட்டு இருக்கும்போது இப்போவும் அந்த தற்கொலைகள் ஒன்றும் புரியாம எங்க அண்ணா அப்படி எங்க அண்ணா இப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் இங்க மதவெறியர்களோட ஆட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. ஹெச் ராஜா இவருக்கு வந்து இந்த திருப்பரங்குன்றத்தை வச்சு நம்ம தமிழ்நாட்டுல தாமரை மலர் வச்சிடலாம்னு சொல்லி ஒரு பைத்தியக்கார கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுல இப்ப அடுத்த கட்டமா என்ன செய்றாங்க, திருப்பரங்குன்றம் மலையோட உச்சியில வந்து கள்ளத்தி மரம் இருக்குது. அந்த கள்ளத்தி மரம் கோயிலுக்கு சொந்தமானது. அந்த கள்ளத்தி மரத்துல தர்காவுடைய கொடியை நட்டுட்டாங்க. இப்ப சமீபத்துல தர்காவுடைய சந்தனக்கூடு விழா நடந்துச்சு. அந்த விழாவுல வந்து கள்ளத்தி மரத்துல தர்காவுடைய கொடி ஏத்திட்டாங்க. இத இஸ்லாமிய தீய சக்திகள் அங்க பெரிய அராஜகம் நடக்குது. இதுக்கு காவல்துறை நடு நைட்ல அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. இந்த அரசு திமுக அரசு ஒரு இந்து விரோத அரசு அப்படி இப்படின்னு சொல்லி நான் அந்த அந்த மரத்து மேல போய் கொடியை பிடுங்கி தூக்கி போட போறேன் அப்படின்னு சொல்லி தர்காவை நோக்கி எச் ராஜா கிளம்ப ஆரம்பிச்சாரு. வழக்கமா எச் ராஜா பின்னாடி எச் ராஜாவுக்கு ஓட்டு போறதுக்கு ஒரு 12 பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த 12 பேர் கொண்டு ஒரு பிரம்மாண்ட கூட்டம். இந்த 12 பேரை யாருன்னா இவர் படத்துல நடிச்ச சைடு ஆக்டர் தான் இவங்க எல்லாருமே. இவர் படத்தை பார்க்க ஆடியன்ஸ் யாருமே வர மாட்டாங்க. இந்த படத்துல ஒரு 12 பேர் நடிச்சாங்க தெரியுமா, 12 பேர் கொண்ட குழு. அந்த குழு தான் படத்தையும் பார்த்தது, அந்த படம் தான் படத்துல நடிச்சது. அவங்க தான் எச் ராஜா கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க தர்காவுக்கு மேலே போய் நாங்கள் அந்த கொடியை பிடுங்கி போட போறோம் அப்படி இப்படின்னு வேகமாக போனாங்க. ஆனால் போலீஸ் அங்கேயே தடுத்து நிறுத்திட்டாங்க. ஆனால் தடுத்து நிறுத்தினாலும் மனுஷன் அடிச்சு பிடிச்சிட்டு உள்ள போறாரு. இந்த கமிஷனர் ஒரு தீய சக்தி, மதுரை கமிஷனர் சொல்றாரு, இந்த கமிஷனர் ஒரு தீய சக்தி, கமிஷனருக்கு அறிவில்லை, கலெக்டருக்கு அறிவில்லை, கலெக்டர் ஒரு தீய சக்தி, இந்து விரோதி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் இவங்க மேல போகும்போது எச் ராஜா மேல நோக்கி போறாரு. போலீஸ் அவரை தடுக்கிறாங்க, தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்தும் போது எங்களை தடுத்து நிறுத்தாதீங்க, என்னை தடுத்து நிறுத்தீங்க வை, நீ உன் குடும்பம் எல்லாம் நாசமா போயிருவீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை யூனிஃபார்ம் போட்ட காவல்துறை அதிகாரிகளை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கள சாபம் விட்டுட்டு இருக்கிறாரு. இந்த எச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே தேர்தல் அண்டு ஜெயிக்க முடியாது. ஒரு பையன் எச் ராஜா ஓட்டு போட மாட்டான், இதெல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லி அவனை மதிக்க மாட்டான். அதனால என்ன செய்ய சாபம் விடுறாரு. வயிறு எரிஞ்சு போய் நீ உன் குடும்பமும் நல்லா இருக்க மாட்ட, என் குடும்பம் நல்லா இருக்கலாம் இருக்கட்டும், மேலெல்லாம் அனுப்ப முடியாது. அந்த போலீஸ் ஒரே ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, மேலே யாரையும் அனுப்ப முடியாது. ஆனா மேலே போயே திருவண்டாங்க, பிடிச்சி மண்டையில போட்டு பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து எங்களை மேலே அனுப்ப மாட்டீங்களா, நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்க, கோயிலோட இடத்த கோயில் மரத்துல தர்கா கொடி ஏத்தி வச்சுட்டாங்க அப்படி எப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு வேற வழி இல்லாம அங்கிருந்து எச் ராஜா திரும்பி வந்துட்டாரு. சரி, உண்மையாவே கோயிலோட இடத்துலயோ கோயிலோட மரத்துலயோ, அதுவும் குறிப்பா கள்ளத்தி மரம், கள்ளத்தி மரத்துல இந்த மாதிரி என்ன கொடி ஏற்றப்பட்டதா அப்படின்னா இதுவுமே வழக்கமா எச் ராஜா விடக்கூடிய புழுகு முட்டைகள், இந்த மதவெறியை தூண்டி விட்டு கலவரத்தை உண்டு பண்றதுக்காக, அயோத்தி மாதிரி மதுரையை மாத்தி காட்டும்னு சொல்றதுக்காக இது மாதிரி கலவர அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கேவலமான புத்தி தான் இதெல்லாமே. அங்க வந்து தர்கால கொடியேற்றப்படுறது அப்படிங்கிறது அது வழக்கமா அவங்க சந்தனக்கூடு விழா நடத்துவாங்க. வழக்கமா அவங்க எங்க கொடியேற்றுவாங்களோ அந்த இடத்துல அது ஏற்றப்பட்டது. ஆனா எச் ராஜா சொல்றது என்னன்னா, கள்ளத்தி மரத்துல ஏற்றுட்டாங்க. தலவிருச்சம், ஒரு கோயிலுக்கு தலவிருச்சம் இருக்கும், அந்த தலவிருச்ச மரத்துல இங்க கொடி ஏத்திட்டாங்க, தர்கா கொடி ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆனா உண்மையாவே திருப்பரங்குன்றத்தோடைய வரலாறு, அந்த கோயிலோட வரலாறு படி நம்ம பார்த்தோம்னா கள்ளத்தி மரம்ன்றது தர்கா பக்கத்துல இல்லவே இல்லை. இதை பத்தி நம்ம ஏதோ நம்ம தனிப்பட்ட முறையிலலாம் சொல்ல, ஆதாரத்தோட தான் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை, இந்த அறநிலைத்துறை சார்பில் ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த புத்தகத்துடைய பெயர் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தல வரலாறு அப்படிங்கிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தல வரலாறு அப்படிங்கிறது அந்த கோயிலோட ஒட்டுமொத்த வரலாறு சம்பந்தமா அறநிலைத்துறை சார்பில், அரசு சார்பில் அபிஷியலா வெளியிடப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல தல விருட்சம் எங்க இருக்குது, இந்த கள்ளத்தி மரம் தல விருட்சம் எங்க இருக்கு அப்படிங்கிற விவரத்தை அந்த புத்தகத்துல அந்த காலத்திலே எழுதி வைக்கப்பட்டது. என்னன்னா, அந்த புத்தகத்துல இருக்கிற அந்த அந்த தல விருட்சத்தை பத்தி ஒரு வார்த்தை இருக்கு, படிக்கிறேன் கேளுங்க. காட்டை அழித்து வேளாண்மை செய்ததால் நகரங்கள் உருவானது. அந்நகரங்களில் தெய்வங்களுக்கு பெருக்கோயில்கள் கட்டப்பட்டன. அவ்வாறு கட்டப்பட்ட கோயில்களுக்கு அருகில் ஆதியிலிருந்து இருந்த மரத்தை அழிக்காமல் விட்டு வைத்தனர். ஆதியிலிருந்து விட்டு இருந்த மரத்தை, பழங்காலத்து மரத்தை மட்டும் அழிக்காம விட்டு வச்சிருந்தாங்க. அந்த ஆதி மரம் தான் அக்கோவிலின் தலமரம் அல்லது தலவிருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த மரம் ஆதியிலிருந்து இருக்கோ அதுதான் தலவிருட்சம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலின் தலமரம் கள்ளத்தி என்ற வகையை சேர்ந்த மரமாகும். அந்த மரம் திருவாட்சி மண்டபத்தின் கீழ்ப்புறம் லட்சுமி தீர்த்தம் செல்லும் வழியில் வசந்த மண்டபம் வாசல் அருகே அமைந்துள்ளதாக இந்நூலில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எங்க இருக்குது? தலவிருட்ச மரம் கள்ளத்தி மரம் வகையை சார்ந்ததாகும். அந்த மரம் திருவாச்சி மண்டபத்தின் கீழ்ப்புறம் லட்சுமி தீர்த்தம் செல்லும் வழியில் வசந்த மண்டபம் வாசல் அருகே அமைந்துள்ளதாக இந்நூலில் கூறப்பட்டது. அப்ப கீழே இருக்குது, லட்சுமி மண்டபத்துக்கிட்ட இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்கிறது தலவிருட்ச மரம் தவிர தர்கா உச்சியில இருக்கிறது கிடையாது. அது கீழே இருக்குது. இந்த லட்சுமி தீர்த்தம் கிட்ட அங்க இருக்கக்கூடிய வசந்த மண்டபம் கிட்ட இருக்கிறது தான் தலவிருட்ச மரமே தவிர, அதுதான் கள்ளத்தி மரமே தவிர தர்கா கிட்ட இருக்கிறது அது கள்ளத்தி மரம் கிடையாது, அது கோயிலோட தலவிருட்ச மரம் கிடையாதுன்னு சொல்லி இவ்வளவு ஆதாரங்களோட இருந்தோம். எதை வச்சுரா ஒரு அரசியல் செய்யறது? இந்த வட மாநிலங்கள் இப்படி தானே சும்மா இருக்கிறவங்களை கொளுத்தி விட்டு, சும்மா இருக்கவங்களை தூண்டி விட்டு இப்படி தானே ஒரு பிரிவினை அரசியல் செய்யறோம், ஒரு கலவர அரசியல் செய்யறோம்னு சொல்லி அந்த அரசியலை தமிழ்நாட்டுல செய்யறதுக்காக இப்படிதான் வயிறு எறிஞ்சு சாபம் விட்டுக்கிட்டு திரியிறாரு. ஆனா கடைசி வரைக்கும் எச் ராஜா வயிறு எறிஞ்சே சாக வேண்டியதான். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
Pettai TV Hajj Umrah service உங்கள் உம்ராவை முழு இபாதத்தில் கழித்து முறையான வழிகாட்டலுடன் செய்வோம். மக்கா மதினாவில் ஹரமுக்கு மிக அருகில் தங்குமிடம், தரமான தமிழக உணவு, ஒவ்வொரு வேளையும் இரு வகையான உணவு வகைகள், 100க்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை பார்வையிடலாம். இவை அனைத்தும் முழு மன திருப்தியுடன் முழுமையான இபாதத்தில் மிக குறைந்த விலையில் செய்திட கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.